எதிர்கட்சித் தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை உங்களுடைய கட்சியே உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள் விரைவில் ஐசியூவில தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து உங்களையும் காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் என்றையும் இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் நாங்க பேச ஆரம்பிச்சா அசிங்கமா போயிடும் அவர்களே தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே கொஞ்சம் திருப்பி இங்கே பாருங்கள் அண்ணா திமுக பாலத்தை பார் திருக்கோயிலூர் சிவந்தியத்தை திருப்பி பார் அதிமுக எப்படி இருக்கின்றது என்பதை கவனத்தோடு பேசுங்கள் ஈராயிரம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஐயன் வள்ளுவன் அவர்கள் அழகாக சொல்லிவிட்டார் ஈயனார் சுட்ட உள்ளாறுமே உள்ள ஆறாது நாவினார் சுட்ட என்று ஈயனார் சுட்ட கூட ஆறிரும் ஆனால் நாக்கில் நாக்கில் இருந்து வருகின்ற வார்த்தை அது புண்படுத்த விடும் என்று சொல்லியிருக்கிறார் ஆகவே எச்சரிக்கையாக பேசுங்கள் அதிமுக வலுமையோடு இருக்கின்றது உங்களுடைய தான் அடிக்கடி வெளிநாடு சென்று வருகிறார் அதனுடைய ரகசியத்தை கொஞ்சம் சொல்லும் எதற்காக வெளிநாடு போகிறார் என்ற ரகசியத்தை சொல்லும் நாங்க பேச ஆரம்பிச்சா அசிங்கமா போயிடும் ஸ்டாலின் அவர்களே நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன் என் விரல் ஆடுகிறதா சில பேருடைய விரல் ஆடுகிறது யாருடைய விரல் ஆடுகிறது என்று உங்களுக்கு நல்லா தெரியும் எங்களை பார்த்தா எங்கள் உடம்பு வலிமையான உடம்பு இங்கே மேடையில் இருக்கும் சரி இங்கே சரி அத்தனை பேரும் ஈரோமகள் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள் தாத்தாவே அசைத்து பார்த்தார் ஒன்றும் மன்ன முடியல அண்ணா திமுக நீங்கள் உங்களுடைய தாத்தா உங்களுடைய அப்பா அடையாளத்திலே வந்து துணை முதலமைச்சர் இருக்கின்ற நிர்வாகிகளோ இங்கு வந்திருக்கின்ற கழக உடன்பிறப்பு நிர்வாகிகளோ உழைத்து விசுவாசமாக கட்சிக்கு பணியாற்றி மக்களிடையே நன்மதிப்பு பெற்று பாதைக்கு வந்திருக்கிறோம் கருணாநிதி என்ற அடையாளத்தை வைத்து இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தீர்கள் அடையாளத்தை வைத்து நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள் அப்பா திரு ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய அதிகாரத்தை வைத்து துணை அமைச்சராக்கிறாக்கி உழைத்து வரவில்லை திரு உதயநிதி ஸ்டாலின் உழைத்தா பதவிக்கு வந்தார் திமுக எத்தனையோ கட்சி இருக்கின்றார்கள் கட்சிக்கு உழைத்து உழைத்து ஓடாய் போய் தேந்தவர்கள் பல பேர் ஆனால் கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்குத்தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் கட்சியிலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும்